வணக்கம் மக்களே. மகேந்திரா நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாத விற்பனை, அதாவது சேல்ஸ் அண்ட் ரெவன்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் நிறுவனத்தை பின்னுக்கு தள்ளிவிட்டு முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏனென்றால் மகேந்திரா நிறுவனம் அப்படிங்கிறது இதுவரைக்கும் அந்த இரண்டாவது இடத்தை அடைந்தது எனக்கு தெரிந்தில்லை. தற்போது அவர்கள் பிப்ரவரி மாத விற்பனையில் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. உண்மையிலே மகேந்திரா நிறுவனத்துக்கும் அதனுடைய ஊழியர்களுக்கும் நம்ம மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம் விற்பனையில் எப்போதுமே முதலிடத்தில் இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி நிறுவனம், அடுத்து ஹூண்டாய், அடுத்து வந்து டாடா இருந்தாங்க. அதற்கப்புறம் தான் நான்காவது இடத்துல மகேந்திரா இருந்தாங்க. இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா முதல் இரண்டு இடங்களை தள்ளிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ரெண்டாவது இடத்துக்கு மகேந்திரா வந்திருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டு. மேலும் அவங்களுடைய விற்பனை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 71,000 கோடி வந்து மிகப்பெரிய அளவில் அந்த வருமானத்தை ஈட்டியிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் டு ஜனவரி பீரியடில், ஏப்ரல் டு ஜனவரியில் மிகப்பெரிய அளவில் 71,000 கோடி அப்படிங்கிற அந்த இலக்கை ஆஃப்டர் டேக்ஸ்க்கு அப்புறம் 71,000 கோடிங்கிற பண்ணியிருக்காங்க. ஸோ கொரிய நிறுவனமான ஹுண்டாய் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 59,000 கோடி தான் அந்த வருமானத்தை ஈட்டியிருக்காங்க. உண்மையிலே இது ஒரு மிகப்பெரிய விஷயம். மேலும் தொடர்ச்சியாக புதிய வாகனங்களை வந்து மகேந்திரா விட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதாவது தாரில் அப்டேட் பண்ணாங்க, அடுத்து XUV 700 விட்டாங்க, அடுத்து BEV, இப்படி தொடர்ச்சியாக அவங்க வந்து ஒரு வைப், அவங்களுடைய உற்பத்தியில வந்து எப்பவுமே ஒரு வைப் இருக்கும். ஸோ அதையெல்லாம் வைத்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு மக்களுடைய நம்பிக்கை பெற்ற ஒரு நிறுவனமாக மகேந்திராவுடைய விற்பனை இருந்திருக்கு. மகேந்திரா நிறுவனமே மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் மகேந்திரா எப்படி இந்த இரண்டாவது இடத்திற்கு வந்தார்கள், எப்படி ஹூண்டாயை அவங்க பின்னுக்கு தள்ளினாங்க, அதை தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மகேந்திரா இந்த நிறுவனத்தை பற்றி உங்களுக்கு போதிய அறிமுகம் இருக்கும். அதை பற்றி சொல்லணும்னு ஒரு அவசியம் இல்லை, ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, ஒரு அறிமுகம் கொடுக்கணும் தேவையில்லை. ஸோ இந்த நிறுவனத்துடைய தலைவராக இருப்பவர் உங்களுக்கு தெரியும், திரு ஆனந்த் மகேந்திரா அவர்கள். ஒரு போற்றுதலுக்கும் மரியாதைக்குரிய ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் தான் திரு ஆனந்த் மகேந்திரா அவர்கள். இந்த மகேந்திரா நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டிராக்டர்ஸில் இருக்கிறாங்க, டிராக்டர் மேனுஃபேக்சரிங், அக்ரி செக்மெண்ட்டில் இருக்கிறாங்க, சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாங்க, கார் தயாரிப்பில் இருக்காங்க, கமர்ஷியல் வெஹிக்கிள், பல்வேறு விஷயங்கள், ரியல் எஸ்டேட்டு, ஃபைனான்ஸு, ஏரோஸ்பேஸு, பாதுகாப்புத்துறை, பல்வேறு துறையில் இருக்காங்க. இவங்க கால் வைக்காத இடம் அப்படிங்கிறதே சொல்ல முடியாது. ஸோ இப்பேற்பட்ட நிலையில் எனக்கு தெரிந்து முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா நிறுவனம் கார் சேல்ஸ், அதுவும் குறிப்பாக பயணிகள் வாகனம், பேசஞ்சர் கார்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பிவி செக்மெண்ட்டில் இரண்டாவது இடத்தை பிப்ரவரி மந்தில் அச்சீவ் பண்ணியிருக்காங்க 2025. அதாவது மாருதி நிறுவனம் முதல் இடத்துல இருக்காங்க. அவங்க 1,18,149 வாகனங்களை விற்றுருக்காங்க. அவங்களுடைய வளர்ச்சி சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா 38.94%. அடுத்து மகேந்திரா நிறுவனம் இரண்டாவது இடத்துல இருக்காங்க, 39,889 வாகனங்களை விற்றுருக்காங்க. அவங்களுடைய வளர்ச்சி சதவீதம் 13.15%. அடுத்து மூன்றாவது இடத்துல இருப்பது பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் நிறுவனம். டாடா மோட்டார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 38,696 வாகனங்களை விற்றுருக்காங்க. இவங்களுடைய வளர்ச்சி சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா 12.75%. அடுத்து நான்காவது இடத்திற்கு ஹுண்டாய் தள்ளப்பட்டிருக்கு. மிகப்பெரிய ஒரு விஷயங்க, நான்காவது இடத்திற்கு ஹுண்டாய் தள்ளப்பட்டிருக்கு. ஹுண்டாயோடைய மொத்த விற்பனை வந்து பார்த்திங்கன்னா 38,156 வாகனங்களை விற்றுருக்காங்க. இவங்களுடைய வளர்ச்சி சதவீதம் 12.58%. அதாவது மஹிந்திரா 39,000 வாகனங்கள் விற்றுருக்காங்க, ஹூண்டாய் வந்து 38,000, ஒரு 1000 1100 இந்த ரேஞ்சில் தான் வித்தியாசங்கள். பட் இருந்தாலும் அதாவது நம்ம சொல்லுவோம்ல, 35 மார்க் எடுத்து பாஸ் ஆனவன் பாஸ் ஆனவன் தான், 34 எடுத்து ஃபெயில் ஆனவன் ஃபெயில் ஆனவன் தான். ஸோ அதிகமான வாகனங்களை 1000 வாகனங்களை விற்கிறங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதிக வாகனங்களை விற்றுருக்காங்க. ஸோ அதே போல் வருமானத்துலேயும் வந்து ஹூண்டாயை வந்து பின்னுக்கு தள்ளியிருக்காங்க. அதாவது ஹூண்டாய் வந்து கடந்த ஏப்ரல் டு ஜனவரியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 59,000 கோடியை தான் வருமானமாக ஈட்டியிருக்காங்க. அதே இடத்துல மஹிந்திரா வந்து பார்த்திங்கன்னா 71,000 கோடி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தொகையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. உண்மையில் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ இந்த பெருமை வந்து பார்த்திங்கன்னா மஹிந்திரா நிறுவனங்களுக்கும் அதனுடைய ஊழியர்களுக்கும் தான் செய்யும். மிகப்பெரிய அளவில் மஹிந்திராவில் வந்து மிகப்பெரிய சேஞ்சஸ் போயிட்டுருக்கு. மிகப்பெரிய அளவில் புதிய வாகனங்களை வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக புதிய மாடல்கள் லான்ச், அதாவது தார் போட்டாங்க, தாரில் 2 இப்போ வந்து 4 டோர் போட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா XUV 700 மிகப்பெரிய சக்ஸஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா BEV, இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு புதிய அப்டேட்களை கொடுத்துட்டு வந்திருக்காங்க. பட் இருந்தாலும் பல்வேறு சர்க்கிள்களை மஹிந்திரா நிறுவனம் சந்திச்சிருக்கு. பல்வேறு மாடல்களை, சக்ஸஸ்ஃபுல் மாடல்களையும் டிஸ்கண்டினியூ பண்ணாங்க. குறிப்பாக ஜைலோ வந்து பார்த்திங்கன்னா இப்பவும் பார்த்திங்கன்னா இந்த டாக்ஸி ஓட்டுநர்கள், வாடகை கார் ஓட்டுநர்கள் மத்தியில் மிகப்பெரிய அந்த வாகனத்துக்கு வந்து இன்னும் ஒரு வந்து அவங்க வரவேற்பாங்க. ஜைலோ இருந்தால் வாங்கிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா மிகப்பெரிய அளவில் பயணிகளை ஏற்றி செல்லலாம். நல்லா போயிட்டு இருந்த வண்டி தான் தமிழ்நாட்டில் மிக அளவுக்கு அதிகமாக விற்ற வண்டி, அந்த வண்டி நிறுத்தப்பட்டது. ஏன்னா நார்த்தில் ஜைலோ நீங்கள் பார்க்கவே முடியாது, மிகப்பெரிய அளவில் அங்கே போகலை. ஸோ தமிழ்நாட்டில் மட்டுமே அதிக அளவு விற்க வண்டி. அதுக்கப்புறம் சமீபத்தில் லான்ச் செய்யப்பட்ட மராசோ, அதுவுமே வந்து விற்பனை மந்தத்தின் காரணமாக அதுவுமே வந்து தற்போது நிறுத்தப்பட்டது. மிகப்பெரிய வந்து அந்த வெஹிக்கிள் லான்ச் பண்ணும்போது M2 அப்படின்லாம் மிகப்பெரிய அளவில் கோட் நேம்லாம் கொடுத்து கொண்டு வந்தாங்க. ஸோ அதுவுமே வந்து போட்டு ஸோ இப்படி அவங்களுமே பல்வேறு சறுக்கல்களை சந்தித்து தான் தற்போது இந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க. ஸோ அதுக்காகத்தான் நான் சொல்ல வரேன். பட் இருந்தாலும் இந்த இரண்டாவது இடத்தை வந்து ஒரு இந்திய நிறுவனம் அடைந்திருக்கு, ஒரு சுதேசி நிறுவனம் அடைந்திருக்கு அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்குறேன். அந்த நிறுவனத்துடைய தலைவருக்கு மீண்டும் நம்முடைய வாழ்த்துக்களையும் நம்முடைய நேயர் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். சரி, இப்போது உண்மையிலே இந்த இடத்த அவங்க எப்படி அடைஞ்சாங்க, எப்படி ரெண்டாவது இடத்துக்கு மஹிந்திராவால் வர முடிந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் அவங்க டீலர்களில் செயல்படுத்திய அந்த விற்பனை சேல்ஸ் ப்ராசஸ் மிகப்பெரிய அளவில் அதை வந்து விரிவுபடுத்தினாங்க. அவங்களுடைய லோகோவெல்லாம் மாற்றினாங்க. இப்போ தான் ஷோரூம் எனக்கு தெரிஞ்சு 2020 வந்து அவங்களுடைய ஷோரூமுடைய சிஐ மாடல் சொல்லுவாங்க, கார்ப்பரேட் ஐடென்டிட்டி, ஷோரூமில் அந்த லோகோலாம் இருக்கும் இல்லையா, அந்த சிஐலாம் சேஞ்ச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2021 வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப லோகோலாம் மாற்றுறாங்க. ட்வின் பீக்ஸ் அப்படின்னு சொல்லி இப்போ இருக்கக்கூடிய சில்வர் லோகோ கொண்டு வந்தாங்க. ஸோ இதெல்லாம் மாற்றுறதுக்கு டீலர்களுக்கு எவ்வளோ செலவு பிடிக்கும் உங்களுக்கு தெரியும். ஷோரூமுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே மாற்றணும். ப்ளஸ் ஷோரூமில் புதுசாக ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. ஷோரூம் இன் ஷோரூம் கான்செப்ட், SISன்னு ஒரு கான்செப்டை கொண்டு வந்தாங்க. அதாவது ஒவ்வொரு வாகனங்களுக்குமே தனியாக ஒரு ஷோரூம் இருக்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டது. மேலும் டிஎம்எஸ்ன்னு சொல்லக்கூடிய டீலர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தில் பல்வேறு சின்ன சின்ன பேராமீட்டர்ஸை இம்ப்ரூவ் பண்ணாங்க. எப்படி ஒர்க் ஷாப்பில் இருந்து ஒரு என்கொயரி ஜென்ரேட் பண்ணுறது, எப்படி ஒர்க் ஷாப்பில் இருக்கக்கூடிய என்கொயரியை கன்வெர்ட் பண்ணி அது மூலமாக சேலை கொண்டு வர்றது, இப்படி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் கொண்டு வந்தாங்க. வேப்புன்ற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. அதாவது ஒர்க் ஷாப் ப்ளஸ் ப்ரொமோட்டர், எப்படி ஒர்க் ஷாப்பில் வரக்கூடிய கஸ்டமர்களை போய் அப்ரோச் பண்ணி அந்த அவங்களுடைய மைண்ட் செட்டை மாற்றி, இந்த வண்டி அடுத்து இவ்வளோ ரிப்பேர் வரும் சார், உங்கள் வண்டி 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடிடுச்சு, 2 லட்சம் கிலோமீட்டர் ஓடிடுச்சு, அடுத்து வந்து இந்த வாகனத்தை இந்தந்த பிரச்சனைகள்லாம் வரும், எங்களுடைய ஏஐ மாடல் அனலைஸ் பண்ணி சொல்லுது சார், ஸோ அதனால் நீங்கள் அந்த வண்டியை வித்துறது பெஸ்ட்டு, நம்மகிட்டே நல்ல வண்டி. ஸோ அந்த மாதிரியான புது புது இன்னோவேஷன் எல்லாம் கொண்டு வந்தாங்க. இது வந்து டீலர்களுக்கு அந்த சேல்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, நம்பர் ஆஃப் ரீட்டைலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய வழிவகுத்தது. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா அந்த மஹேந்திராவில் இருக்கக்கூடிய மஹேந்திரா ஃபர்ஸ்ட் சாய்ஸ் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. அதாவது ஷோரூமில் வரக்கூடிய எக்ஸ்சேஞ்ச் வெஹிக்கிள், யூஸ்டு வெஹிக்கிளை வந்து ஆக்ஷனில் பண்ணாங்க. ஸோ அதுவுமே மிகப்பெரிய அளவு நல்ல விலை கிடைத்தது கஸ்டமர்களுக்கு. ஸோ அதனால் வந்து கன்வர்ஷன் அப்படிங்கிறது ஜாஸ்தியாக இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த என்கொயரி கன்வர்ஷன் ரேஷியோ எவ்வளோ தூரம் அந்த என்கொயரி கன்வெர்ட் ஆகுது அதை பொறுத்து நம்பர் ஆஃப் ரீட்டைலுமே அதிகரிக்கும். ஸோ இப்படி பல புதுவித முயற்சிகளை வந்து அவங்க செய்ததால் இந்த விற்பனை வந்து அதிகமாச்சு. ஸோ அதன் மூலமாக மகேந்திரா நிறுவனத்துடைய வருமானமும் அதிகரித்து கொண்டே போச்சு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் மகேந்திரா மீண்டும் இரண்டாம் இடத்தை கைப்பற்றியிருக்கு அப்படின்னு தான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.